Hi friends, welcome to Padma's kitchen. இப்படி சொன்னாலே என் பையன் ஏமா என்னமோ welcome to Padma's kitchen சொல்லி சொல்லி சொல்கிறான், அப்படியே ஸ்டார்ட் பண்ணுமான்னுவான். அது இன்னும் எனக்கு அப்படி சொல்லி சொல்லி பழகிட்டதுனால அது சொன்னாதான் அடுத்தது பேசவே வர மாதிரி இருக்கு. சரி ஓகே, நான் வந்து இது தைப்பூச கோவிலுக்கு போன விலாக் தான் இது. பொங்கல் வைக்க போனது காலைல 9 மணிக்கு கிளம்பணும்னு சொல்லி ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். போயிட்டு ஹஸ்பண்ட் விட்டுட்டு என்னை விட்டுட்டு பசங்களை போய் கூப்பிட்டு வர போயிட்டாங்க. அவன் வந்து அடுப்பு கண்டுபிடிச்சி ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணேன். அப்புறம் ஒருத்தவங்க வச்சுட்டு இறக்குன உடனே அடுப்பு கிடச்சிருச்சு. வச்சுட்டு சக்கரை பொங்கல் தான் வச்சுட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் போய் அதுக்குள்ளே பசங்களையும் கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஒரு 2 கிலோமீட்டர்னு சொல்லியிருப்பேன் ஷார்ட்ஸில், கிட்ட தான். டோக்கன்லாம் வாங்கிக்க சொல்லிட்டாங்க வெளியிலேயே, வண்டி டோக்கன். இதெல்லாம் இப்போ புதுசாக இருக்குது. நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த கோவிலுக்கு இந்த திருவிழாவுக்கு வந்துட்டு தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு 5-6 வயசுலேருந்து விவரம் தெரிஞ்சதுலேருந்து வந்துட்டு இருக்கிறேன். அம்மா வீட்டிலேருந்து நடு சென்ட்ரு. எங்களுக்கும் அம்மா வீட்டிலேருந்து இந்த கோவிலுக்கு வரணும்னா 3 கிலோமீட்டர், எங்கள் வீட்டிலேருந்து இந்த கோவிலுக்கு போகணும்னா 2 கிலோமீட்டர். நடுவில் இருக்கும் சென்டரா. இந்த மாதிரி அம்மா வீட்டிலேருந்தே இது பழக்கம். பொங்கல் வச்சு வருஷாந்திரம் வந்து வருவோம் கோவிலுக்கு. இந்த திருவிழா ராட்டினத்தெல்லாம் சுத்தலை பணம்லாம் கட்டிட்டு ஏறிட்டோம். ஏறிட்டா ஒரு ரவுண்டு தான் வந்தாரு. அப்பா எனக்கு தலை சுத்துது, இறக்குங்க இறக்குங்கன்னு அந்த ராட்டினம் சுத்துறவரே, அம்மா இருமா நீ கொடுத்த காசுக்கு ஒரு 4 சுத்தா சுத்துற. ஐயோ 4 சுத்து சுத்துனீங்கன்னா நான் கீழவே கிடப்பேன். நான் 10th standard படிக்கும்போது இது நடந்தது. இறக்கி விட்டுருங்கன்னு மேலே கத்துறேன். அப்புறம் இறக்கி விட்டாரு. தலை சுத்துது வந்து ஒரு சுத்து சுத்துனதுக்கே. இப்பெல்லாம் அந்த ராட்டினத்தை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா வந்தது. என் பொண்ணு கேட்டா நான் சுத்த போறேன், எனக்கு மேல அவ நீலாம் சுத்தணும்னு அவளுக்கு பஸ்ஸே வந்து செட் ஆகாது, ஒத்துக்காது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கூல் டூருக்குலாம் போனதுனால ஓரளவுக்கு செட் ஆகுற மாதிரி தெரியுது அவளுக்கு. நீலாம் சுபி வேண்டாம், நீலாம் ஏறினா நானே என்னாலே முடியல அப்படின்னு சொல்லிட்டா. அவளே யோசிச்சுட்டு இருந்தா. ஆனா கொஞ்சம் ஆசைப்பட்டா, நான் வேணா சுத்துட்டாமா அப்படின்னு. அவங்க அப்பாவும் சொல்லிட்டாரு, உனக்கெல்லாம் செட் ஆகாது, மேலேருந்தே வாந்தி எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணாரு. அப்புறம் பசங்களை ஃபர்ஸ்ட் அமுச்சு விட்டுட்டேன். பொங்கல் கூடையெல்லாம் வச்சு பசங்களை இட்டுன்னு போயிட்டாரு. ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் விட்டுட்டு உன்னை கூப்பிட்டு போறேன், பொறுமையாக அப்படியே வந்துக்கிட்டே இருந்தாரு. நான் அந்த கடை தெருவெல்லாம் சுற்றி பார்த்துட்டு தான் எடுத்துட்டு வந்தேன். உண்டியல் வாங்கிட்டு வந்தேன்னு ஷார்ட்ஸ்ல போட்டிருப்பேன் பாருங்க. நல்லா அழகா இருந்தது. நாங்க சின்ன பிள்ளையில பார்க்கும்போது இவ்வளோ கடைகள்லாம் இருக்காது அப்பத்திக்கு. நான் சொல்ற ஸ்டேஜ்லலாம் இந்த அளவுக்கு கடைகள்லாம் ரொம்ப இருக்காது. இருக்கும், ஆனா கொஞ்சம் கொஞ்சம் அந்த மரவள்ளி, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த சிறுவள்ளி கிழங்கு அதெல்லாம் வச்சிருப்பாங்க. கொஞ்சம் வளையல் கடை இதெல்லாம் இருக்கும். ஆனா இப்ப நல்லா நிறைய ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸு எல்லாமே, பானிபூரி நிறைய சாப்பிட்ற ஐட்ட கடைலாம் வித்தியாசமா நானே ஆச்சரியமா பார்த்தேன். இரும்பு வானல், இரும்பு இது பித்தளை ஜாமாங்க, இதெல்லாம் அப்ப கிடையாது. இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் தான் வந்து. சாமி உள்ள போயிட்டு பூரணி பொற்கலை ஹரிகரபுத்திர ஐயனாரப்பன் சொல்லிட்டு கோவில். தைப்பூசன்றது முருகனுக்கு ரொம்ப ஸ்பெஷலு. ஆனா எங்க ஊர்ல இது தைப்பூசத்து அன்னைக்கு தான் இவருக்கு வந்து ஐயனாரப்பனுக்கு வந்து நல்ல திருவிழா கோலாகலமா நடக்கும். 8 நாள் திருவிழா இது. நாங்க தைப்பூசத்து அன்னைக்கு பொங்கல் வச்சோம்னா அந்த 8ஆம் நாள் வந்து போவோம். அன்னைக்கு நல்லா ஸ்பெஷலா இருக்கும் பூஜைலாம். போயிட்டு அந்த 8ஆம் நாள் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். அது வரைக்குமே இந்த கடத்தெருவெல்லாம் இருக்கும். என் பொண்ணு, நான் அந்த உண்டியல் ஷார்ட்ஸை பார்த்துட்டு என் பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணா, அம்மா என்னை முன்னாடி அமுச்சிட்டு நீ மட்டும் நல்லா அழகா கடத்தெருலாம் சுத்தி பார்த்துக்க, அதெல்லாம் கிடையாது. என்னை ஒரு நாள் கூட்டு போயிட்டு நீ இதெல்லாம் காமிச்சிட்டுன்னு வர நான் பிடிச்சதெல்லாம் வாங்குவேன்னு சொல்லியிருக்கா. இது மறுநாள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா திருவிழாக்கெல்லாம் போயிட்டு ஜாலியாக இது பண்ணிட்டு வந்தாச்சு. இது மறுநாள் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுறதுக்கோசரம் இது குருமா குழம்பு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நமக்கு வந்து இன்னும் லைட்டு போடலை, அதனால வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சாரி, ஏன்னா தோட்டத்துலேருந்து அந்த வாசப்படி திறந்தா அந்த வெயிலோட வெளிச்சம் அடிக்கும் கிச்சனுக்கு. அந்த வெளிச்சத்துல தான் நான் காலைல பகலில் ஓகே, நைட்லலாம் கொஞ்சம் சிரமம் தான். சும்மா ஒரு இது மாதிரி எல்இடி மாதிரி ஒன்று போட்டு செட் பண்ணி தான் நைட்டில் டிஃபன் செஞ்சுட்ருக்கிறேன். அதனால தான் என்னால் கொஞ்சம் நைட்டில் அதிகமாக வீடியோஸ்லாம் இது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதுவே பாருங்களேன் கொஞ்சம் பிளராக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, வெளிச்சம் கம்மியாக இருக்கிறதுனால. இது பாருங்க, ஒரு கையில நானே பிடிச்சிக்கிட்டு எண்ணெய் எவ்வளோ ஊத்துறேனே தெரியல, எனக்கே பயம் வந்துருச்சு. ஊத்துறேனா ஊத்தலையா, எவ்வளோ ஊத்திருக்கேன்னு தெரியலன்ட்டு, இந்த இது தேவையா உனக்கு இந்த ரிஸ்க்லான்னு சொல்லிட்டு ஃபோனை கீழே வச்சுட்டு அப்புறமேட்டா நானே எண்ணெயை ஊற்றிட்டு அப்புறம், ஏன்னா பசங்க வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் எடுக்க முடியல ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அவங்க அவங்க வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. சரி, நம்ம போய் தொந்தரவு பண்ண முடியாது, எடுங்க கொஞ்சம் எடுங்கலாம் சொல்ல முடியாது. லீவாக இருந்தால் ஓகே. இந்த மிக்சி ஜாரை ஒரு கையில் வச்சு திறந்து திறந்து பார்த்தேன், பெரிய பலசாலி மாரி திறக்க முடியல. செல்லை கீழே வச்சுட்டு அப்புறம் திறந்து ஓப்பன் பண்ணிவிட்டு, என் நேரம் இஞ்சி பூண்டு அரைச்ச உடனே இந்த பிளேடு புட்டுக்குச்சு அங்கே பாருங்கள். எடுத்து வச்சுட்டு அந்த பிளேடு எதனா எதனா உள்ளே இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தேன் கையில் எடுத்து எடுத்து. இது கோவிலில் படைச்சிட்டு வந்த தேங்காய். இது வந்து அவர் எலுமிச்சம்பழத்தை வந்து அந்த பூசாரி அது உள்ளே வச்சுட்டாரு, சிகப்பாக இருந்தது. அதனால மேலே இருக்கிறத மட்டும் சுரண்டிட்டு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு கழுவிட்டு வச்சுருக்கேன். குருமா சூப்பராக வந்தது. ஃப்ரெஷ் பட்டாணி கிடச்சதுனால 1/4 கிலோ வாங்கிட்டு வந்து உரிச்சி, ஹஸ்பண்ட் தான் உரிச்சி கொடுத்தாரு. அந்த கடகடன் வந்து நான் இந்த பக்கம் குக்கரை வச்சு தாளித்து ஒரு 2 விசில் தான் விட்டேன். தேங்காய் அரைக்கும் போது நீங்கள் சும்மா ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சிக்கோங்க. சோம்பு தாளிக்கும் போதும் போடுவோம். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு நீங்கள் அது கூட அரைச்சிங்கன்னா, முந்திரி பருப்பு இருந்தாலும் ஒரு 4 போடலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும் குருமா வந்து. சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடையுமே சூப்பராக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் வச்சுப்பேன். மாவு சப்பாத்தி தான் பிசைஞ்சு வச்சுருந்தேன். குருமா வச்சனாலே என் பையன் லஞ்ச் பாக்ஸ் வந்து சப்பாத்தி கேட்பான். சப்பாத்தி போட்டு அவனுக்கு கொடுத்துட்டேன். ஒரு பக்கம் வந்து தோசை, பாப்பா வந்து தோசை கேட்டா. அவளுக்கு 2 தோசை போட்டு கொடுத்து அவளை சாப்பிட வச்சுட்டேன். காலையிலே சாப்பிடுமா, அவளுக்கு ப்ராக்டிக்கல் இருக்குது இன்னைக்கு. அவளை ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அவள் ரொம்ப டென்ஷன் ஆகாமல் முதல்ல சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு போ அப்படின்னு போட்டு இந்த பக்கம் ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். கோல்டு ரேட் வந்து இன்னைக்கு 960 ரூபா வந்து சவரனுக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தேன் செல்லில். எனக்கே ஒரு ஷாக்கிங்காக இருந்தது, என்னடா இது இவ்வளோ காசு குறைஞ்சிருச்சே, ஒரு 50 ரூபா குறைஞ்சிருக்கு, 100 ரூபா குறைஞ்சிருக்குன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதில் இருந்த கமெண்ட்ஸை பார்த்ததும் எனக்கு ரொம்ப இதை எப்படி சொல்கிறது, அதை வந்து சிரிப்பாக எடுத்துக்கிறதா இல்லை வந்து நம்ம எப்படியாவது சேர்த்தணும்டா பண்ணுற பயமாக தெரில. அதில் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய் குறைஞ்சா கூட எடுக்கிறதுக்கு எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு பார்த்தேன். 1000 ரூபா இன்னைக்கு குறைப்பீங்க, நாளைக்கு 2000 ரூபாய் ஏற்றுவீங்க. இதெல்லாம் ஒரு நியூஸா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.